மிருதங்க சக்கரவர்த்தி மிருகமுத்தவான் கோட்டைக்கிட்டு குமரன். நீங்க போங்க, போ ஓட்டு கேட்க போங்க. கோயில்பட்டி சந்திரன் அவர்கள் மிருகத்தை செய்வார். சந்திரா ஓடியா, சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா சிங்கம் அப்படி அடியா. ஏன் நிறுத்திட்டா? காலைல சீட்டு காசு கட்டணும். அதே அவன் வருமானா வருமானா வருமானான்ட்டே நல்லா இருப்ப. ராமத்தை இன்னும் கொஞ்சம் புடதில் ஏத்திக்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. என் சிங்கம், கலைக்கு வயது ஒரு காரணம் இல்லை, உழைப்பு தான் உயர்வை தரும். உழைத்த காசை குடும்பத்தை காப்பாற்றும் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கலைஞனை எம்கேஆர் தலை வணங்குறேன். எங்க அண்ணே புதுக்கோட்டை தங்கராஸ் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார்கள். மாடு சுத்து மாடு, தயவு செஞ்சு மாட்டுக்கார மாட்டை கயத்தை போட்டு எடுத்துட்டு போயா. மாடு சூப்பரியா, விளையாட்டு மாடு. இந்த மாடு எங்கேயும் பிடி விடாதடா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. போற ஒரு அண்டா.
கை தட்டலாம். Super super super. எல்லாத்தையும் வாழ வைப்போம், எல்லாரும் நல்லா இருக்கணும். தான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் நினைத்தது சுயநலவாதி, மற்றவரை நல்லா நினைப்பதை நினைத்தது என்னப்பா என்னென்ன அட்டையில எழுதுறேனே தெரியாம இந்த மாதிரி பொங்கச்சோறு கொடுத்ததை தலையை விட்டு எழுதியிருக்கேன். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்காங்க. கைதட்டு கொடுக்கலாம். இங்க பாருங்களேன், நாகப்பட்டினம் பிரபு, தென்காசி சுரேஷு, மதுரை மாதவன், கல்லுப்பட்டி நாட்டாம, கல்லுப்பட்டி மகேஷு, விருதுநகர் லோகு, காரைக்கால் நேரு, திருநெல்வேலி பொன்னுச்சாமி, கல்லுப்பட்டி தங்கராசு. மும்புட்டு ஊர்லேருந்து வந்து பெட்டி ராஸ்கல் ஐநூறுரூவா, ஊருக்கு ஐம்பது வச்சா கூட கூடணுமாடா. இதில் சரியான டைலாக், லாங் ஓஸ் ப்ரோ, டொங்காஸ் அன் கல்லுப்பட்டி.
ஓஹோ
கல்லுப்பட்டில் மட்டும்தான் டொங்காஸ் போடுகிறோடா, நாங்களும் ஜப்பிட்டோம்.
உவ்வா.
எம் கல்லுப்பட்டி இளைஞர் ரொம்ப நன்றி ப்ரோ. உண்மையிலே நாகப்பட்டினத்துலேருந்து இந்த மண்ணுக்கு வந்தீங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அண்ணே. திருப்பி வேற ஏதாவது எழுதி கொண்டு வா. கோயிலுக்கு வச்சிருக்கேனே, நீங்கெல்லாம் நல்லா இருக்கண்டாக்கா. இதே வேலையா திரும்பியா போலடா. வலிக்கே ஒரு பிள்ளைய லைன் பண்ணால் வலிக்கு அப்படியே தெரியாம போல. அதே சொல்றியான் பாரு, தாடி வச்சிருக்கேன் ஏதோ டொங்காசாமி என்ன ஓட்டுறேன்? முதல் வண்டியை ஒழுங்கா ஓட்ட சொல்லு. சிறந்த முறையில் இங்கே சீன் தாளம் அமைத்துக் கொண்டிருக்கும் பூவரசகுடி சண்முகம் அவர்கள் சீன் தாளம். சண்முகம், இந்த அகராதி மயிர் தானே போன வட்டம் உன்னை கடிச்சு வச்சேன். சண்முகம், இது வந்து உனக்கு தெரியாது, இங்கெல்லாம் ஓட்டக்கூடாது. இதை ரைடு ஓவர்யா. ஆந்திராவெல்லாம் ஒரு ஆளுக்கு மண்டி ஓட்டி எழுபது அடி அடிச்சிருக்காங்க. உள்ள வையா, ஓட்டக்கூடாது. அது முடுக்கான்னு இருக்குல்ல, உனக்கு தெரியாது. இப்போ நான் பாடுறேன், தாளம் போட்டு போங்க. எக்கோய் தம்பி, சரியான சாங் பாட போறேன். தம்பி ரெடி? நீங்கள் வாசிக்கக்கூடாது.
ஆ நான் வாசிக்க சரிண்ணே பாடுங்கண்ணே.
எனக்கும் எங்கள் அண்ணனுக்கு உள்ள பிரச்சனை. தந்தானே
என்ன பண்ண போறானோ?
திருநெறியாய் திருநெறியாய் தந்தானே ஊதுவத்தி சொதுவத்தி ஆடாத கண்டா அடலிட்ட தகப்பா வணக்கம் உங்க.
இங்கு
இன்னும் படிக்கவே இல்லடா. என்ன ஆடாம ஆட்டி வச்சு.
வணக்கமுங்க.
ஏய், கோயில சுண்டலுக்கு போடுற ஆள்றா, அதே தட்டிக்கிட்டே இருக்கியாக்கு. சூப்பர் வங்காளி, போ வங்காளி, ஓன்ட்டு அந்த பாட்டை படிச்சாலும் தரிகூரி இருட்டி உரியாடி அங்கிட்டு போயிரு, இங்கிட்டு போயிரு. ஷோக்கு ஆடியன்ஸ் சிரிக்கணும் ப்ரோ, நீ என்ன மாதிரி சிரிக்கிற?
எனக்கு சிரிப்பு வருதுடா.
ஆனால் இவன் சிரிக்கும் போது மடு அழுதுறா.
சி
பாசத்துக்குரிய ஆடல் அரசி இன்னைக்கு வந்திருக்க பொம்பளை பிள்ளை நல்லா அடிப்புக்கு நல்லா இருக்கும். ஐயோ சூப்பரா இருக்காங்க. கதை ஏ ஏ இன்னொருத்தன் பொட்டாட்டிடா எருவு மாட்டு போட. இவன் ஆளு கருக்குளிச்சிருக்கேன், அவன் சொல்றேன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். நானே தொட முடியாது, புருஷன் வெட்டுவேன். இதுல மாற்றவே மருதமணிதான், தெரியாம தொட்டு புரிவேன்.
ஆடல் அரசி சிரிப்பு அழகி உண்மையிலே சரியான புகர். என்ன செய்ய, அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவா. நான் இவன் முகத்திலே பார்க்குறேன், இவன் பாரு கரடி தாயிட்டு மாதிரியே இருக்கேன். எங்களது புதுகை ராணி ஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் ராணி.
அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றான் கோபாலு ஐசி எவ்வளோ எடுக்கிறான்டா தண்டாளு அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு. ஏ செஞ்சனுக்கா செஞ்சனுக்கா ஜினுக்குத்தான் ஏ ஜென்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான்.
போதும்டா கோபாலு. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே கடும் வாமப்புல இருக்கேன். வாமப்புனா நீங்கள் நினைக்கிற மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ வெயிட்டை தூக்கி அடிக்கிறேன்னு நினைப்பீங்க, கிடையாது. ஒரே ஒரு விளக்கமாறு குச்சியை பாதியை ஒடித்து கொண்டு வாமப் செய்து கொண்டிருக்கிறார். எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எனது அண்ணன் மூத்தவன் ஏ சி.
பி
ஏலே அவ அப்பா வரு ஏடா அழகுடா பெரியப்பாடா.
நீ வேத்துல சொல்லு பேரு.
ஏ சொரு குஞ்சு
பி நீ வேத்துல சொல்றா.
வேகத்தில் சொல்றதுக்கு என்ன ட்ரெயினாக வரப்போகுது, சரக்குன்னு பைக் எடுத்துட்டு போக. நீ மூடு, நீ தர, நீ குத்து.
சரி நீ பொத்து, நீ கலட்டு.
ஏ டேரே என்ன ப்ரோ?
பி சரி ப்ரோ, ரொம்ப வலிக்குதா?
ஏ தம்போலி ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மெதுவா செய்வா.
தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களை ஸ்ரீ முத்துமாரி பவர் ஆடியோஸ் பிடாரப்பட்டி. முத்துமாரி.